செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஹாப்பி நியூஸை பார்த்துட்டு தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. ஏன்னா புயலானது தீவிர கனமழையானது வந்து மிக கனமழையானது தமிழகத்தில் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் மிக கனமழை பொளந்து கட்டுகிறது, என்னென்ன மாவட்டங்களை வந்து தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள் என்பதனை வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டமும் இருக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்டில் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கரையை கடக்க தொடங்கியுள்ளது நம்மளுடைய இந்த புதிய புயல். ஓகேங்களா? வங்கக்கடலில் உருவாகிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொன்தான் புயலானது முன்பகுதி ஆந்திரா கரையை நோக்கி தொட வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சு விட்டது. இதனால் வந்து சென்னையும் சென்னை ஒட்டி உள்ள பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா மழையானது தீவிரமாக பொழிஞ்சிட்ருக்கு அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் வெள்ளம் வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? குறிப்பிட்ட மாவட்டங்களில் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம், அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டம் செங்கல்பட்டு, மேலும் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், அதனையொட்டி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தாக்கம் என்பது சற்று இருக்குது. ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்கள் மிதமான மழையும் வந்து பார்த்திங்கன்னா பொய்து கொண்டிருக்கிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது நிற்றது நின்னதாக இல்லை. ஏன்னா விட்டு விட்டு பெஞ்சாலும் அந்த தூறல் மழையானது தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மழை அப்படியே இரவு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா பெஞ்சு காலை வரைக்கும் தொடர்ச்சினா கண்டிப்பாக வந்து இப்போ நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. ஸோ மழை பொழிந்தால் மழை பொழியெல்லாம் கொஞ்சம் விடுமுறை வர்றதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மிப்பா. ஓகேங்களா? நான் சொல்லக்கூடியது மழை பெய்கிற மாவட்டம் மட்டும்தான். மேலும் ஸ்டில் நோ வீடியோ பார்த்துருக்கேன் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது, மழை வருதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். மேலும் செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து இந்த ஒரு புயல் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டம் ரெயின் வருது அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? லீவ் வரலன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து லீவே வரமாட்டேங்குது அப்படின்லாம் வந்து ஏங்குறீங்க. வரும்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா வந்து இது வந்து ஆந்திராவை நோக்கி போயிடுச்சு. தமிழகத்தை நோக்கி வந்துச்சுன்னா இப்போ நடக்க போகிற சம்பவமே வேறு. அடுத்தடுத்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரோம். போன இயரில் அது மாதிரி தான் ஆச்சு. ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சம்பவம் என்பது உறுதி இன்னும் வரக்கூடிய நாட்களில். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனல் போனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆலில் செட் பண்ணிப்பா. அப்போ தான் நம்ம ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.